வாழ்வாளிப்போம். வாய்ப்பு யாருக்கு சீக்கிரம் கிடைக்கும்? பக்குவப்பட்டவர். இப்போ அவன் சொல்வதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அது சொல்லிச்சு, அந்த மரத்தினுடைய வேர் அப்படியே கீழே சாஞ்சிருக்கும், நீ அந்த வேரை பிடித்து கொண்டு எழுந்துரு, கரைக்கு வா. கரையில் வந்து நீ உன்னுடைய வலது கை பக்கமாக திரும்பிப்பா, தொலைவில் இருந்து ஒரு கூட்டம் உன்னை தேடி வரும், பல்லாக்கு கொண்டு வருவார்கள். உன்னை பல்லக்கில் உட்கார வைத்து அரசு சபைக்கு கொண்டு போய் உனக்கு மரியாதை, உன்னை அரசனாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். உன் வாழ்க்கையினுடைய பாதி கட்டம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? நீ மற்றவர்களுக்கு ஞானத்தை சொல், ஞான பயணத்தில் மக்களை மாற்று. இதுதான் உன் பிறவியின் கடன். அவ்வளவு. ரெண்டு கை எடுத்து எங்க வச்சுட்டான்? நெஞ்சில வச்சுட்டான். அப்படியே இழுத்துட்டு போச்சு. கொஞ்ச நேரத்துல வேர் இடிச்சது. கண்ணை திறந்து பார்த்தா ஒரு பெரிய மரம். இந்த வேரெல்லாம் மூச்சை பிடிச்சிட்டு ஒரு தம் பிடிச்சி அந்த வேரை பிடித்தான், பிடிச்சி அரைஞ்சுவான். ரெண்டு வலது புறமா பார்த்தான், ஒரே கும்பல் வருகிறது. தோல்ல ஒரு சப்பரத்தை சுமந்துட்டு வராங்க. இவனை வந்து ஏற்றி கொண்டு போறாங்க. அடுத்தலாம். இப்ப இங்க நம்ம சிந்திக்க வேண்டியது, நன்றாக சிந்திக்க, எல்லார் படைப்பிலும் ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நடக்கும். நாம் பயப்படக்கூடாது. பொறுமையாக இருக்கணும். புத்தர் சொன்னார், நம்பிக்கை வை, பொறுமையாக இரு. உனக்கு வரக்கூடிய காலம் எப்போன்னு தெரியாது, அது தானாக வந்து சந்தேகப்படாது. இப்ப யோசிச்சு பாருங்க. அப்போ அவன் என்ன பண்றான்? தன்னை அறிய வேண்டும் என்கிற தேடுதல் இருக்கின்ற பொழுது அங்கே அவன் வந்து பிறவி எதுக்காக வந்தான்? அரசனாகி ஞானத்தை பரப்புவதற்குங்கிறது தான். அது நடந்தேறிவிட்டது. இப்ப இந்த இடத்துல சிந்திச்சு பாருங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த 10 பேரும் தவறி அந்த தண்ணியில விழுந்த உடனே, இல்ல மழைதான் அடிச்சு இவங்களை இழுத்துட்டு வந்து இந்த 10 பேர் இந்த தண்ணியில விழுந்து இழுத்துட்டு போகும்போது, அட பாவி மழை, எங்க வாழ்க்கையை கெடுத்துட்டிய. அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எல்லாம் தண்ணியில அடிச்சு போயிட்டு வாழ்க்கையே இந்த மழை வந்து வீணா வந்து பண்ணிடுச்சு. அவர்களுக்கு உண்மை தெரியாது. அதனால்தான் யாரையும் சாபம் போடாதீர்கள், எதையும் பழித்து சொல்லாதீர்கள், எதன் மீதும் குற்றம் கூறாதீர்கள். ஏன்னா உங்களுக்கு உண்மை தெரியாது. அந்த மழை வந்ததின் நோக்கம் இவனுக்கு என்ன பண்ணணும்? இவன் வாழ்வை மாற்றி அமைப்போம்.
அதான் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. திருவள்ளுவர் என்ன அழகாக ஞானத்தை அப்படி வீசுறார். இது போல எங்க கிடைக்கும்? யோசிச்சு பாருங்க. நல்லார் ஒருவர் உளரே. இவன் இறை சிந்தனை மிக்கவனாகவும் ஞானத்தை தேடுபவனுமாக இருந்தா அவனுக்காக ஒரு பெரிய மழை அடிக்குது, அப்படியே ஊரையே புரட்டி போட்டு எல்லாத்தையும் அடிச்சு. அதுல ஒரு 10 பேர் குழுமமா போனாங்க. அத்தனை பேரும் பதறிட்டு போனாங்க. இவன் ஒருத்தன் மட்டும்தான் உண்மையாகவே இறை சிந்தனையோடு சென்றான். அப்ப இறை தேடுதலும் இறை சிந்தனையும் உங்களுக்கு இருந்தால் உங்கள் வாழ்வு உங்களுக்கு கையகம். உங்கள் வாழ்வு உங்களுக்கு கையகம். வள்ளுவர் சொல்லிட்டாரா? என்ன சொன்னாரு? என்ன சொன்னாருப்பா?
நல்லார் ஒருவர் உளரேல்.
எல்லாரும் ஒருவர். அதனால எல்லாருக்கும் மழை வரும். நாம அதை பார்த்துட்டு மழை திட்டக்கூடாது. மழையோ வெயிலோ இயற்கையை திட்டாது. இயற்கையும் தேவை. வெயிலே அடிக்கலன்னு வைங்களேன், நீங்க எல்லாம் என்ன ஆயிருவீங்க? புழுவோட கேவலமாயிருவீங்க. வெயில் படவே இல்லைன்னா ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும், உடம்பெல்லாம் அரிச்சிரும், தோல் எல்லாம் சுருங்கிருவீங்க. சிந்தனை வராது, கண்ணு தெரியாது, ஜீரண சக்தி வராது. ஐயோ அது சொல்லவே முடியாது. வெயிலே ஒரு 6 மாசம் உங்களுக்கு படலைன்னா முடிஞ்சு போச்சு. நீங்களே இல்லை, ஒட்டுப்புழு மாதிரி போயிருவீங்க. அது ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு உடனே இல்லை. சுத்தமா வெயில் படல. இப்போ வெயிலோ மழையோ இயற்கை வந்து நியமித்தது நல்லதுதான். அப்ப இறைவனுக்கு இங்க எதிரிங்கிறது யாருமே கிடையாது. இவன் அகம்பாவத்திலையும் ஆணவத்திலையும் சொல்றான். சாத்தான் கெட்ட குணங்கள் அதை உங்களுக்கு வடிவமைத்து காட்டினான். கெட்ட குணம் வேண்டாம், கெடுதல் பண்ணாதீங்க, மற்றவங்க மேல பொறாம பண்ணாதீங்க, யார் வாழ்க்கையும் திருத்த முனையாதீங்க, உங்க உங்க கர்மாவுக்கு தான் நீங்க வாழணும். ஆனா நல்ல கருத்துக்களை சொல்லணும். அதை விட்டுட்டு சாத்தான் வச்சு ஒரு போட்டிய, பொறாமையை, யுத்தத்தை வச்சா இவனும் யுத்தத்துக்கு தான் போவான். இவன் பாக்குறவங்க எல்லாம் சாத்தான் சாத்தான் சொல்லியிருக்கான். எவ்வளவு பெரிய தவறு. இறை படைப்பை நம்ம சொல்லலாம். அதனால்தான் இறை வேதத்துல முத வாக்கியம் இருக்கும், நான் உங்கள் மத்தியில் வாசம் செய்கிறேன். இதுக்கு மேல வேற என்ன? அன்பு கண்களை கொண்டு என்னை தரிசியுங்கள். ஆரவாரத்தை அப்புறப்படுத்தினால் மட்டுமே நீங்கள் அமைதியை ஸ்பரிசிங்கள்.
அப்போ உங்களுடைய பீஸ் எங்க இருக்கிறது? நீங்க இந்த ஆறு வாரத்தெல்லாம் விட்டுறணும். வெளியில அவன் சொன்னா இவன் சொன்னா அதுல படிச்சேன், அதுக்குதான் இன்னொரு வாக்கு, இதுவரை உணர்ந்தவர்களை விட்டு வெளியே வாரி எல்லாம் ஃபாலோ பண்ண. ஞான பயணத்துக்கு இறை வேதமும் உபதேசமும் அவ்வளவு பெரிய கை கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம சிந்திப்பது ஞான பயணம் யாராக இருந்தாலும் உங்க கர்மாக நீங்க தான் போகணும், அவங்க கர்மாக அவங்க தான் போகணும். ஆனா நீங்களோ அவங்களோ தனித்தனியா போகணும், உங்களுக்குள்ள சேரக்கூடாது. அவங்க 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 குருவோடு பயணிக்கிறது அதான் முக்கியம். யாரோட பயணிக்கணும்? குரு சிந்தனையோ. எந்த சந்தேகம் வந்தாலும் அதை கேட்டு தெரிந்து கொள்ள. தான் தனியாக இருப்பதாக நினைக்கவே கூடாது. தனியாக இருப்பதாக நினைத்தால் கர்மா ஒட்டிக்கொள்ளும், பயம் வந்துவிடும், உங்க ஆளுமை கெட்டுவிடும், கூட்டம் தான், அது கூட உங்க வாழ்க்கையே மாறும். அப்போ நம்ம குருவோடு இருக்கிறோம்னு சொன்னாதான் உங்க பயபக்தி வரும். தப்பு தண்டா செய்ய போனா கேட்டு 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 தன்னை திட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்போ உங்களுக்கே தெரியும், நம்ம தள்ளி நிக்கிறோமா, பக்கத்துல வந்துட்டோமா, இப்ப ஒன்னாயிட்டோமா, இந்த டிஸ்டன்ஸ் நீங்க அளந்துகிட்டே இருக்கலாம். இதுதான் உங்களுடைய பயிற்சியினுடைய. இப்ப ஞான பயணத்தில் நீங்கள் தனி இல்லை, தனிமையாக செல்லக்கூடாது, குருவோடு தான் பயணிக்க வேண்டும். குருவோடு பயணிக்கும் பொழுது உங்க பயிற்சி எப்படி இருக்க வேண்டும் என்றால், பயிற்சியினுடைய அளவை நீங்கள் அளந்து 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 தள்ளி நிற்கிறீர்களா, பக்கத்தில் இருக்கிறீர்களா, ஒன்றாக கலந்திருக்கிறீர்களா, அது உங்களுடைய அனுபவத்திற்கு தக்கவாறு, உங்களுடைய விட்டுக் கொடுத்தலில் தக்கவாறு, நீங்க ஏற்றுக்கொண்டதற்கு தக்கவாறு அது நிறைவேறும். உங்க மனதில் உள்ள பதிவு குறைய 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 பதிவற்று போகும் பொழுது, உங்களுடைய மனம் கடந்து போகும்போது அறிவு உங்களை ஒட்டிக்கொள்ளும். ஞான வெளி கதவு என்ன பண்ணா சரி. எனவே ஞான பயணம் வெளியில் இல்லை, உங்களுக்கு உள்ளேதான் இல்லையா? ஞான பயணம்னு நம்ம உடனே அதுக்குன்னு பஸ் புக் பண்ணிட்டு நீங்க இருந்து அங்க போனா சார் சாம்பார் சாதம் தயிர் சாதம் எல்லாம் சேர்த்து வச்சுக்கலாம் போகக்கூடாது. இப்ப என்ன வாழ்க்கைங்களா வாழுங்க. நீங்க ஞான பயணம் போறது யாருக்கும் தெரியக்கூடாது. சீக்கிரம். நீ குடும்பத்திலே வாழ்வு, புருஷனோட வாழ், மனைவியோட வாழ்வு, பிள்ளையோடு வாழ், உனக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கை வாழ், வெளியே சொல்லாத. இது அகம் சார்ந்த வாழ்க்கை. ஒன்னை நீ சுத்தப்படுத்திக்க கத்துக்கணும். பொய் குருவோடு சேர்ந்து இறை நினைத்தால் நம்ம கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வோடு நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் இந்த ஞான பயணம் உங்களுக்கு எதை பெற்றுத்தர வேண்டுமோ அதை நிச்சயம் பெற்றுத்தரும் என்று சொல்லி இந்த உபதேசத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்வோம் வாழ்வோம்.